நம்ம ஸ்கூல் பேக் தூக்குன வயசுல இருந்து இப்போ ஆஃபீஸ் பேக் தூக்குற வயசு வரைக்கும் நம்ம லைஃபோட எல்லா நாட்களையுமே Vijay ஒரு பார்ட்டாக இருந்துகிட்டே இருக்கு. பொதுவாக ஒரு படங்கள் ரிலீஸ் ஆனாலே அது பிரச்சனை இல்லாமல் ரிலீஸ் ஆனதே இல்லை.
தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால தமிழகத்தில் ரிலீஸ் ஆகலை.
சார், சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும்.
அதுல எக்ஸ்ட்ரா ஒன்று தான் அந்த ஜனநாயகனும்.
என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற கேள்வி வர்றதே கிடையாது.
நம்ம எல்லாருக்கும் தெரியும் இது Vijay அண்ணாவோட லாஸ்ட் மூவி. அவருக்கு அதுக்கப்புறம் நடக்கிற அரசியல் பக்கம் போகாம கோலிவுட் டாட்டா நயனோட politics இல்லாத சினிமா மட்டும் ஒரு குட்டி ஸ்டோரியா இப்போ பார்ப்போம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
கோலிவுட்லேயே மிகப்பெரிய star, box office king, best டான்சர்னு இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய thalapathy ஒரு 33 வருஷத்துக்கு முன்னாடி 92ல Vijay அண்ணா ஒரு கதாநாயகனா அறிமுகமாகறாரு அவங்க அப்பா மூலமா.
புள்ள தோளுக்கு மிஞ்சிட்டா தோழனா நடந்துக்கணும், இல்லைன்னா அசிங்கமாயிடும்.
நானும் ஒரு காலத்தில் அந்த இருட்டில் தான் இருந்தேன். என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க.
அவர் ஹீரோவா நாளை தீர்ப்பு நடிச்சதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேல. ஒரு 18 வயசு பையனா இருந்த Vijay அண்ணா அவர் அவர் மேல வச்ச நம்பிக்கையை விடல.
ஒரு வெறி ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு.
நாளை தீர்ப்புக்கு அப்புறமா சில படங்கள் நடிச்சாலும் பூவே உனக்காக படம் தான் Vijay அண்ணாக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையின் ஊஞ்சலில் ஆடும்.
அந்த படத்துல வர டைலாக்ஸ் எல்லாம் ஜென்சி கிட்ஸு கூட தெரியும். ஏன்னா அது அந்த அளவுக்கு ட்ரெண்ட்.
ஒரு தடவை பூத்து உதிர்ந்ததுன்னா அவ்வளவுதாங்க, மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாது.
90களில் ஃபர்ஸ்ட் அந்த படம் தான் Vijay அண்ணாக்கு நிறைய விருதுகளை வாங்கி கொடுத்துச்சு.
ரீசெண்டாக வாங்கின அவார்டு எது?
ரீசெண்டாக பூவே உனக்காக வாங்கினாங்க. அதுவே வந்து ஒரு 10-15 ஷீல்டு வாங்கியிருப்பேன் அந்த ஒரே படத்துக்காக.
90ஸ்லலாம் அதிகமான காதல் படங்கள் நடிச்சு 2Kக்குள்ள என்ட்ரானாலுமே Vijay அண்ணாக்கு அதே சப்ஜெக்ட் படங்கள் தான் அதிகமாக வந்துச்சு. அடுத்த ஆக்ஷன் படத்துக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்க தயாராக இருந்தார் Vijay.
பெரிய ஹிட் ஆகிற படங்கள் எல்லாமே வந்து ஒரு லவ் சப்ஜெக்டாக இருக்குது. இல்லை ஆக்ஷன் படங்கள் இப்போ ஓடுறதில்ல. இது ஒரு சைக்கிள் மாதிரி மறுபடியும் ஒரு 6 months ஆக்ஷனுக்கு ஒரு மவுஸ் வரும். ஸோ அந்தந்த காலகட்டத்துக்கு ஜனங்களுக்கு தேவையான படங்கள் பண்ணி அதுலேயும் நம்ம ஜெயிக்கணும்.
Vijay அண்ணா அதிகமாக பார்க்குற படங்களுமே ஆக்ஷன் தான்.
நான் ரொம்ப விரும்பி பார்க்குறது ஆக்ஷன்.
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த Vijay அண்ணா ஃபேஸ்லாம் மாறி திருமலையில இருந்து தான் ஆக்ஷன் ஹீரோவா வேற ஒரு முகத்தை காமிச்சாரு. இப்போ நம்ம எல்லாருக்குமே Vijay அண்ணாவை பிடிக்குதுன்னா அதுக்கு ஆரம்பம் திருமலை தான்.
என் எதிரில் நின்று தில்லா எதிர்க்கிறவன எனக்கு எப்பவுமே பிடிக்கும்.
2003, 4, 5 திருமலை, கில்லி, திருப்பாச்சி, சிவகாசின்னு வரிசை ஆக்ஷன் படங்களா நடிச்சு அதை ஹிட்டும் கொடுத்து பல கோடி மக்களை தனது ரசிகர்களாகவும் மாத்தினார்.
நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனேன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும்.
தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
உனக்கு எம நான் தான்டா. என்ன எழுத்து கண்ணுக்கு தெரியலையா? ஒன்னும் தெரியல. ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுடியோ.
அது அவரோட பிரைம் டைம்னே சொல்லலாம். போக்கிரியில இருந்து சுறா வரைக்குமே ஃபேன்ஸ்க்காக மட்டும் படங்களை பண்ணார். Vijay அண்ணாக்கு கிட்ஸ் ஃபேன்ஸ் ரொம்பவே அதிகம்.
மிகப்பெரிய சக்சஸுக்கு முக்கியமான காரணம் என்ன? குழந்தைங்கெல்லாம் வந்து பேரண்ட்ஸை மிரட்டுறாங்க கத்தி எடுத்துட்டு.
சும்மா
Vijay நான் பேச ஸ்டார்ட் பண்ணும்போதே அவங்களையும் சேர்த்து மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவார்.
என் குட்டி குட்டி நண்பர்கள், குட்டி குட்டி நண்பர்களுக்கும்.
அவர் ஃபேன்ஸ்க்காக படம் பண்ற மாதிரி கிட்ஸுக்காக ஒரு படம் பண்ணணும்னு 2008 அவர் எல்கேஜி படிச்ச ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போனப்ப ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு.
இல்லை, ஆக்சுவலாக இந்த சின்ன குட்டீஸுங்களுக்காக ஃபுல் லென்த் ஒரு படம் பண்ணணும், இந்த ரஜினி சார்லாம் பண்ண மாதிரி ராஜா சின்ன ரோஜாலாம் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஃபியூச்சரில் அப்படி வந்த படம் தான் புலி. அந்த படத்தில் வர கேரக்டர்ஸ் எல்லாமே கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது ஒரு மாஸ் படம்ன்ற மாதிரி ப்ரமோஷனை மாற்றி பண்ணிட்டாங்க.
அசாத்திய புலி, அசுர புலி, அசரா புலி.
Vijay சார் எப்போவுமே எனக்கு சொல்லுவார், நான் வந்து எல்லா ஃபேனுக்கும் 18 வயசுலேருந்து 40 வயசு இருக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணேன், நான் டான்ஸ் ஆடிடுவேன், சண்டை போட்டுருவேன் எல்லாமே. ஆனால் இந்த 8 வயசுலேருந்து 15 வயசு இருக்கிற பசங்க இருக்காங்க, இந்த பசங்களுக்கு நான் ஒன்றுமே பண்ணதில்லை நட்டி சார், நண்பா அந்த கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் புலி கதையை வந்து சிம்புதேவன் சார் எனக்கு சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. பேசுகிறாம பேசுகிற தவிர லில்லி புட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. அப்படி தான் புலி படம் பண்ணோம். பெரிய ஆக்ஷன் படமாக அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அது ஃபேமிலி படமாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை சேர்த்துருக்கும்.
அப்புறம் Vijay சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனையை பேசக்கூடிய கருத்துள்ள படங்களா பண்ண ஆரம்பிச்சாரு.
கருத்து கூட மோதுரா.
அப்படி மோதி வெளியான படம் கத்தி.
கத்தி படம் என்னுடைய ஃபிலிம் கேரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம்.
கத்தியில தண்ணி பிரச்சனை, மெர்சல்ல இலவச மருத்துவம், சர்க்கார்ல 49P கள்ள ஓட்டுன்னு மக்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை கமர்ஷியல் படங்களா கொடுத்துட்டு இருந்தாரு.
தாமிரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு 9 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்? ஜனங்க நோயை பார்த்து பயப்படுறதை விட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்து பயப்படுறாங்க.
சார், என்னதான் சார் வேணும் உங்களுக்கு?
இலவச மருத்துவம். செக்ஷன் 49P. ஒருத்தருடைய ஓட்டு கள்ள ஓட்டா போடப்பட்டிருந்தா அவருக்கு பேலட் ஓட்டுன்னு ஒண்ணு கொடுத்து அவருடைய ஓட்டை போட அனுமதிச்சிருக்கணும்.
ஒவ்வொரு படத்துக்காக அவர் விட்ட கண்ணீர்லாம் அந்த கேரக்டரோட பொருந்தி திரையில அவ்வளவு தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. எமோஷனல் சீன்ஸ் பத்தி ஒரு விண்டேஜ் பேட்டியில Vijay ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
நான் எல்லாத்துலேயுமே கஷ்டப்படுவேன், சாங்ஸ்லேயும் கொஞ்சம் கஷ்டப்படுவேன், ஃபைட்ஸ்லேயும் கஷ்டப்படுவேன். அதில் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம் வந்து எமோஷ்னலாக பேசி அழுவுறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம். நான் பாடும்போதெல்லாம் வந்து உண்மையிலே ஃபீல் பண்ணி எல்லாம் பண்ணணும். சும்மா அழுத மாதிரி நம்ம பண்ணாலே தெரிஞ்சிடும்.
விண்டேஜில் எமோஷனல் சீன்ஸ்லாம் ரொம்பவே கஷ்டம்னு சொன்ன Vijay அண்ணா தான் நம்மளே டிவியில் பார்த்து எமோஷனலான சீன்லாம் Vijay அண்ணா ஒரே டேக்கில் பண்ணியிருக்காரு.
எவ்ரி டைம் நெகிழ்ற இடம் வந்து நித்யா மேனன் கையில் பிடிச்சிட்டு அந்த ஒரு சைலண்ட் ஷாட்டு, ஃபஸ்ட்டு டேக், அதுதான், அவ்வளோதான். Well performer and unimaginable performer. எனக்கு தெரிஞ்சு Vijay அண்ணா வந்து ஒரே டேக் தான். அந்த அவர் கிளிசரின் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு டேக் அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே ஒரு ஷாட், ஃபுல் ஷாட். நான் பார்த்து மிரண்டேன்.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முக்கியமான எமோஷனல் சீன் இருக்குது படத்தில். அது ரெண்டுமே ஒரே டேக் தான். செகண்ட் டேக்குள்ளேயே போகல. சின்னதாக கை நடுக்கிறது கூட அதில் பண்ணியிருப்பார்.
இப்படி ஆக்டிங்ல எல்லா ஜானலையும் நம்மளை ரசிக்க வச்சு சினிமா மீது இவ்வளோ டெடிகேஷனாக இருக்கிற ஒரு கலைஞர் இனிமேல் அவர்கிட்ட எந்த படமும் வராதுன்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டம் தான்.
பயங்கரமான டைமிங். டைமிங்னா வந்து ஷூட்டிங்க்கு வர்ற டைமிங் மட்டும் கிடையாது. ஒரு டயலாக் டெலிவரி பண்ணுறது, ஒரு கொடுத்த விஷயத்தை வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அப்படியே என்ஹான்ஸ் பண்ணி அதை விரிவு பண்ணி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்கும் எனக்கு.
சினிமாக்குள்ள ஓகே, அதுக்கு பிகைண்ட் the scene வந்தோம்னா இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு துப்பாக்கி தெலுங்கு டப்பிங் ஆடியோ லான்ச் ஆந்திரால வச்சாங்க. அப்போ எல்லா ஆர்டிஸ்ட்டும் பேசிட்டு அந்த மைக் Vijay அண்ணா கையிலையும் கிடைச்சது. ஸ்டார்டிங்ல இருந்து செம்ம ஃப்ளோவா தெலுங்கு பேசிட்டு இருந்த Vijay அண்ணா எண்டில் டக்குன்னு ஒரு ட்விஸ்ட் இருக்கும்.
తెలుగు ఆడియన్స్కి నన్ను డైరెక్టర్ శంకర్ గారు స్నేహితుడిని చేశారు. ఇప్పుడు డైరెక్టర్ మురుగదాస్ గారి తుపాకీతో మిమ్మల్ని కలవపోతున్నాను. నా ఇవ్వలదా తెలుగులో ప్రిపేర్ பண்ண.
எல்லாருமே Vijay அண்ணாவை பார்த்து சொல்ற விஷயம் யாரெல்லாம் நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, கோ ஆக்டர்ஸ்னு எல்லாருமே
அந்த அமைதி
சைலண்ட் ஆயிட்டான்.
அமைதியா இருக்கிறது
இதை பத்தி அவர்கிட்ட கேட்டா அவரே அவரை பத்தி சொல்றது.
நிறைய பேருக்கு பிடிக்காது நான் வந்து ரொம்ப அமைதியா சைலண்டா இருப்பேன் அப்படின்றது. அதுதான் எனக்கு பிடிக்கும்.
பட் நான் அமைதியா இருந்து நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கேன்.
இப்படி ஒரு மனுஷன் இவ்வளவு சைலண்டா இருந்தாலும் நடுவுல டக்குன்னு வந்துட்டா ஃபன்னு பிளாஸ்ட் தான்.
இவ்வளோ நல்லா போதே, ஸோ நம்ம டீம் எல்லாம் ஏதாவது ஒரு ஊருக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னா தோணும்ல, தோணாத?
நான் போய்க்கிறேன் தனியா, நீங்க போங்க தனியா.
காலேஜ் லைஃப்ல வந்து உங்களுக்கு நிறைய புக்கு கொடுத்துருப்பாங்க, நீங்க யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
ஐயோ, நம்ம அதெல்லாம் நிறையா கொடுத்துருக்கோங்க, நிறையா கொடுத்துருக்கோம், நிறையா வாங்கியிருக்கிறோம். அதெல்லாம் சகஜம் தானே, அதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் எப்படி?
ஸ்டைலா அழகா இருக்கீங்களே எப்படி?
நிஜமா சொல்றேன், அழகாவா இருக்கேன் தானே?
நிஜமா
இல்லையே.
அவர் வந்து எவ்வளவு பெரிய பிட்டா இருந்தாலும் ஆடி காட்டு அப்படின்னு பிட்டா பாப்பாரு, பிட்டா பாப்பாரு, ஒன் மோர்னு மூணாவது வாட்டி.
அசின் பிடிச்ச கதாநாயகர் யாரு?
சொல்லிடுவா? நான் தான்.
நீங்க தான். சரி, சரியா இல்லையா?
கரெக்டானு கேளுங்க.
சரி சரி, கரெக்ட்.
சரியா?
வழி இல்ல.
நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிறீங்க?
நல்லா பாடுறேன்னா போய் தானே சொல்கிறேன்.
எனக்கு சம்டைம்ஸ் நைட் ஷூட்டிங்லாம் நடக்கும்போது நைட்டு 3 மணி 4 மணிலாம் வந்து படுப்பேன். நான் வந்து ஒரு 6, 6:30 மணிக்கு அலாம் வச்சு எந்திரிச்சு பேப்பரை பார்த்துட்டு மறுபடியும் தூங்கிடுவேன்.
thalapathy ஸ்டேஜில் ஏறி பேசினாலே நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம்னா
ஒரு குட்டி கதை, ஒரு குட்டி கதை ஒன்று இருக்கா? ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன். ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்றேன். ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
கடைசியாக ஒரு குட்டி,
அவர் சொல்கிற குட்டி ஸ்டோரிலாம் ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான லைஃப் லெசனாக இருக்கும்.
நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க.
அவ்வளோ ஈஸியாலாம் இந்த உலகத்தில் நம்மளை வாழ விட்டுற மாட்டாங்க, போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கணும்.
உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. கத்தி கத்தி பார்த்துட்டு டயர்டாயிடாங்க.
நீங்கள் யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அவங்களுக்கே ஒரு கட்டத்தில் உங்களை பிடிக்காம போயிடும்.
கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்.
நம்ம அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. அதுக்கு தான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்கள் நீங்களாவே வாங்க. ஜெயிக்கணுன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களாக தான் இருக்கணும். யாரோட அடையாளத்தையும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களோட அடையாளத்தை இந்த உலகத்துக்கு நீங்கள் பதிவு பண்ணிட்டு போங்க.
நம்ம நம்ம வேலை நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும்.
என் மனசில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான்.
இதெல்லாம் பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிறது. அதனாலே thalapathy எண்டில் ஒரு டைலாக் ஆட் பண்ணுவார்.
போர் அடித்தா மன்னிச்சிருங்க, ஏதாவது ஸ்பார்க் அடித்தா ஏற்றுக்கோங்க, ஃப்ரீ அட்வைஸ்.
பிடிச்சிருந்தா ஏற்றுக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க,
இல்லைன்னா விட்டுருங்க. பிடிச்சிருந்தா ஏற்றுக்கங்க,
இல்லைன்னா விட்டுருங்க.